நைட்டே மைக் ஆன் பண்ணுங்க. மைக் அங்கே ஆன் பண்ணிருக்கானா?
ஆன் பண்ணித பாரு.
ஆன்ல தான் இருக்கு.
இன்று கடலூர் வழக்கறிஞர் குமாஸ்தா சங்கத்தின் சார்பாக விளையாட்டு திருவிழா நடைபெற்றது. அதாவது கடலூர் வழக்கறிஞர் குமாஸ்தாக்கள் மற்றும் சென்னை உயர்நீதிமன்ற வழக்கறிஞர் குமாஸ்தாக்கள் சங்கம், தமிழ்நாடு Advocate Clerks Association, இது எங்களுடைய பேர் இல்லை, எங்களுடைய பெருமை. இரண்டு சங்கங்களும் இணைந்து இன்று கடலூரில் விளையாட்டு திருவிழா நடைபெற்றது. காலையில் 3 கிரிக்கெட் போட்டிகள் நடைபெற்றது. அதில் 2 கிரிக்கெட் போட்டியில் தோல்வியுற்று கடலூர் சங்கம் கப்பை இழந்துள்ளதை இந்த பதிவு மூலம் தெரிவித்துக் கொள்கிறோம்.
ஆ சூதல.
எங்களுடைய அதே போல எங்களுடைய சென்னை அணி ஏ டீம் அவர்கள் இறுதிப் போட்டிக்கும் பி டீம் இறுதிப் போட்டிக்கும் தகுதி பெற்று சென்னை ஏ டீம் அணிகள் வெற்றி பெற்று கோப்பையை தட்டி செல்ல போகிறார்கள். அதைத் தொடர்ந்து மாலை நேரத்தில் எங்களுக்கு உணவு அளித்து எங்களை சோம்பேறி ஆக்கி கபடி விளையாட அளவுக்கு பார்த்து கொண்டு கடலூர் அணியினர் சிறப்பாக கபடி விளையாடி கடலூர் சங்கம் வெற்றி கோப்பை, கபடி வெற்றி கோப்பை பெற்றுள்ளது என்பதை இந்த நேரத்தில் பெருமையுடன் தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த விழாவிற்கு வருகை தந்து எங்களை பெருமைப்படுத்தியுள்ள பார் அசோசியேஷன் பிரசிடென்ட் அண்ணன் பார்த்தசாரதி அண்ணன் அவர்களுக்கு நம்முடைய சங்கத்தின் சார்பாக பொருளாளர் பூபாலன் அவர்கள் சாலை அணிவிப்பார். அதே போல கடலூர் சங்கத்தின் சார்பாக அண்ணன் பார் அசோசியேஷன் பிரசிடென்ட் பார்த்தசாரதி அண்ணன் அவர்களுக்கு சாலை அணிவிப்பார்கள். அதனைத் தொடர்ந்து பார் அசோசியேஷன் செயலாளர் லெனின் அண்ணன் அவர்களுக்கு நம்முடைய சங்கத்தின் துணைத் தலைவர் அவர்கள் பொன்னாடை அணிவித்து கௌரவப்படுத்துவார்கள். அதனைத் தொடர்ந்து கடலூர் சங்கத்தின் சார்பாக பொன்னாடை அணிவித்து கௌரவப்படுத்துவார்கள். அதனைத் தொடர்ந்து பார் அசோசியேஷன் லைப்ரரியன் அண்ணன் மோகன்ராம் அவர்களுக்கு நம்முடைய தமிழ்நாடு வழக்கறிஞர் சங்கத்தின் சார்பாக ஆபிரகாம் அவர்கள் பொன்னாடை அணிவித்து கௌரவப்படுத்துவார்கள். அதனைத் தொடர்ந்து கடலூர் வழக்கறிஞர் குமாஸ்தா சங்கத்தின் சார்பாக பொன்னாடை அணிவிக்கப்படும். இந்த விளையாட்டு திருவிழா இது ஆரம்பம் அல்ல, இது ஆரம்பம் அல்ல, இது முடிவும் அல்ல, இது தொடர்ந்து கொண்டே செல்கிறது. அடுத்த மாவட்டத்திலும் இந்த விளையாட்டு திருவிழா தொடர்ந்து செல்ல வேண்டும் என்று உங்கள் அனைவரின் ஆசீர்வாதத்துடன் செயல்பட வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். அதனைத் தொடர்ந்து
தலைவருக்கு வந்து
தலைவர் அவர்களுக்கு வந்து அருள்ஜோதி அவர்கள் கடலூர் சங்கத்தின் சார்பாக அருள்ஜோதி அவர்கள் பொன்னாடை போட்டுவார். சேமநிதி பொறுப்பாளர் அவர்களுக்கு திரு லட்சுமி நாராயணன் அவர்கள் பொன்னாடை.
எங்களது அழைப்பை ஏற்று இங்கு வருகை தந்திருக்கும் பார் அசோசியேஷன் தலைவர் மற்றும் செயலாளர் லைப்ரரியன் அவர்களுக்கு எங்களின் சங்கத்தின் சார்பாக அன்புடன் வரவேற்கிறோம். யாருக்குன்னா மோகன் பார் அசோசியேஷன் செக்ரட்டரி அவர்களுக்கு எங்கள் சங்கத்தின் சார்பாக துணைத் தலைவர் கண்ணன் அவர்கள் பொன்னாடை அணிவித்தார். இப்போதான் அதிக ஓட்டுல அண்ணன் ஜெயிச்சாங்க. ரெண்டு பேரும் அதிக ஓட்டுல ஜெயிச்சாங்க. லாஸ்ட் வெள்ளிக்கிழமை அன்னைக்கு தான் நடந்தது, 29 அன்னைக்கு தான் நடந்தது. ஃபர்ஸ்ட் ஃபங்க்ஷனுக்கு நாம தான் அழைச்சிருக்கோம். அதுல ரொம்ப சந்தோஷமும் பெருமையும் படுறோம். கடலூர்
அது முன்னாள் தலைவர் அந்த மாதிரி
அவங்க விருப்பப்பட்டு போட்டுருக்காங்க.
இப்போ கரண்ட்ல ஒன்று போடுங்க.
ஏன்னா அங்க போட முடியல எங்களால, கூட்டம் அதிகமா இருந்தது. அதனால தலைவர் அவர்களுக்கு எங்க சங்கத்தின் செயலாளர் திரு அருள் அவர்கள் பொன்னாடை போட்டியை கௌரவிப்பார். இந்த போட்டியில்
அங்கேதான் போட்டீங்க, அவ்வளோ போட்டீங்க.
மோகன்
உடுப்பா.
மோகன் வாங்க. எங்க சங்கத்தின் தலைவர் அவர்கள் பாரதி லைப்ரரியன் அவர்கள் மோகன் ராம் அவர்களுக்கு பொன்னாடை போட்டி கௌரவப்படுத்துவார். அவர் பயந்துட்டாரு. நீங்க சாப்பாடு போட்டு உங்க மயக்கம்னால அவர் நீங்க அவர் வந்தா பயந்து பயந்து அவர் வெளியே.
அதை சொல்லவே இல்லையே, டிஃபன் கொடுத்தா சொல்ல.
இங்க வந்து வருகை தந்திருக்கும் அனைவருக்கும் இந்த போட்டியை சிறப்பாக நடத்திய நிறைய பேர் கமெண்ட்ரி பண்ணாங்க, ரொம்ப அழகா பண்ணாங்க. அவங்களுக்கு என்னுடைய சங்கத்தின் சார்பாக வாழ்த்து தெரிவித்துக் கொள்கிறோம். மீண்டும் ஒரு முறை வந்து எங்க கிருஷ்ணகுமார் அண்ணன் இது மட்டும் கிடையாது, எல்லா விஷயத்திலும் எல்லா சங்கத்துக்கும் எது செஞ்சாலும் உடனே பண்ணி கொடுத்துறாரு. யாரு எது கேட்டாலும் உடனே கிட்ட நின்று செஞ்சு கொடுத்துறாரு. அவர் ஏற்படுத்தின ஒரு விஷயம் தான் இது. சின்னதா என்கிட்ட இது மாதிரி சொன்னாரு, நாங்க இங்க மாதிரி சென்னையில ஆரம்பிச்சோம், அதை போயிட்டு இருந்தது. அதே போல நாம இங்க வாழலாமான்னு கேட்டாங்க. அதை இது பண்ணி நிறைய டேட்ஸ் தள்ளி போயிட்டே இருந்துச்சு. இதுல ஒருத்தருக்கு ஒவ்வொரு சூழ்நிலை காரணமா வந்து தள்ளி போயின்னு இருந்தது. கடைசியா ஃபைனலா இன்னைக்கு அது நடந்ததுல ரொம்ப சந்தோஷம். அதே மாதிரி எல்லாரும் ரொம்ப ஆர்வமா பங்கேற்றுட்டாங்க. அது ரொம்ப பார்க்கறது ரொம்ப மகிழ்ச்சியா இருந்தது.
அடிக்கிற வெயில்ல சொல்லு.
அது விளையாட்டுன்னா அப்படிதான் இருக்கும்ல, இந்த அடிகள் எல்லாமே இருக்கதான் செய்யும். அதை கடந்து வந்துதான் ஆகணும். நல்லா சிறப்பா விளையாடுனீங்க. எல்லாருக்கும் என்னோட மனமார்ந்த நன்றியும் வாழ்த்துக்களும் தெரிவித்துக் கொள்கிறேன். இது ஒவ்வொரு வருடமும் தொடரணும், இன்னும் நல்லா தொடர்ந்து நடத்தணும் அப்படின்னு சொல்றது என்னோட வேண்டுகோள். அது எல்லாரும் ஒத்துழைப்பு கொடுங்க. இன்னும் இதுமாதிரி இன்னும் நிறைய போட்டிகள் நம்ம வெளியே போய் விளையாடலாம். அதுக்கான வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்துங்க. தலைவர் அவர்களுக்கும் கண்ணன் அவர்களுக்கும்
இங்க வந்திருக்க அனைவருக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள், நன்றிகள்.
அதனைத் தொடர்ந்து நம்முடைய கடலூர் பார் அசோசியேஷன் தலைவர் உயர் திரு பார்த்தசாரதி ஐயா அவர்களை ஒரு சில வார்த்தைகள் பேச அன்போடு அழைக்கிறோம்.
இந்த விழாவிற்கு முதன் முதலாக எனக்கும் செயலாளர் அவர்களுக்கும் அழைப்பு விடுத்த நமது கடலூர் வழக்கறிஞர் சங்க குமாஸ்தா சங்கத்திற்கு எனது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நம்ம கடலூர் குமாஸ்தா சங்கம்ன்றது வந்து சாதாரண சங்கம் இல்லை. இது நான் எதுக்கு சொல்லலை. ஒவ்வொரு ஜூனியரையும் அவ்வளோ அழகா மேல கொண்டு வருவாங்க. அதனுடைய பெரும் பங்கு வந்து நம்மளுடைய குமாஸ்தா சங்கத்துக்கு கடலூர்ன்றது எனக்கு தெரிஞ்சு உண்டு. சென்னையில அது மாதிரிதான். நான் சென்னையில தான் ஆரம்பிச்சேன். 2004ல வந்து ஆரம்பிச்சது சென்னையில தான். அங்கே மனோஜ் பாண்டியன் சொல்லி ஆனந்த் அப்துல் அந்த வினோத் அசோசியேட்ல இருந்தேன். அங்கேயும் அப்படிதான். எங்க போனாலும் அந்த குமஸ்தாக்கள் வந்து நமக்கு ஒரு பெரும் பங்களிப்பு நம்ம இப்ப இதுல உண்டு. அது நம்ம கடலூருக்கு வந்து நல்லாவே பண்றாங்க. அங்க மெட்ராஸ்ல கூட நீங்க கொஞ்சம் இதுவா இருப்பீங்க. இங்க ரொம்பவே இவங்களோட இது அதிகமா இருக்கும். இந்த தனி பில்டிங் எல்லாம் வேற மாதிரி இருக்கும். அங்க வந்து சும்மா உங்களுக்கு ஒரு மாதிரி வச்சிருந்தாங்க. இங்க வந்து நல்லாவே உங்களுக்கு இடம் ஒதுக்கி நல்லாவே செய்வாங்க. அதனால நம்மளுடைய கடலூர் இது குமஸ்தா சங்கம் வந்து ரொம்ப சிறப்பாக செயல்படுது நம்ம வழக்கறிஞர்ல. அதே மாதிரி மேல மேல அவங்க வந்து பணி சிறக்க என்னுடைய வாழ்த்துக்கள் தெரிவித்துக்கிறேன். எங்களை மெயினா இன்னைக்கு முத முதல்ல கூப்பிட்டு கௌரவிச்சதுக்கு மிக்க நன்றியை தெரிவித்துக்கிறேன்.
அதனைத் தொடர்ந்து பார் அசோசியேஷன் செயலாளர் யங்மேன் அண்ணன் லெனின் அவர்களை அன்போடு பேச அழைக்கிறேன்.
இந்த விளையாட்டு போட்டிக்கு எங்களை அழைப்பு விடுத்த உங்களுக்கு முதல்ல நாங்கள் நன்றி தெரிவித்துக்கிறோம். பார்த்தசாரதி சொன்ன மாதிரி குமாஸ்தாக்கள் இல்லைன்னா வக்கீலுங்க இல்லை. நாணயத்தின் ஒரு பக்கம் மாதிரி நம்மளுடைய பங்களிப்பு வந்து நீதிமன்றத்துக்கு தேவை. அந்த ஒரு சும்மா சொல்லுவாங்க, எல்லாரையும் அனுசரித்து அரவணைச்சு போகிறது மிகப்பெரிய விஷயம். அதுமாரி குமஸ்தாக்களும் வக்கீல்களும் எங்கள் கடலூர் சங்கத்தில் பொறுத்த வரைக்கும் அண்ணன் தம்பி மாரி பழகுவோம். யாரும் வந்து குமாஸ்தாக்கள் பார்த்து பழகிறது இல்லை, வக்கீல்னு பார்த்து பழகிறது இல்லை. நாங்கள் எல்லாருமே அண்ணன் தான் கூப்பிடுவோம். நிறைய நண்பர்களை அவங்களும் அண்ணன் தான் கூப்பிடுவாங்க. அதுமாரி ஒரு உறவாக பழகுவோம். அந்த வகையில் எங்களை கூப்பிட்டு பெருமைப்படுத்தி உங்களுக்கு முதல்ல நன்றி தெரிவிச்சுக்கிறேன். அடுத்தது, இந்த காலகட்டத்தில் இப்படி ஒரு விஷயத்தை நீங்கள் ஏற்பாடு செஞ்சதுன்றது உண்மையிலே மிகப்பெரிய விஷயம். நம்ம கிராமத்தில் சொல்லுவாங்க, நாய்க்கு வேலை இல்லை உட்கார நேரம் இல்லைன்னுவாங்க. வக்கீலுங்களும் குமாஸ்தாலும் கிட்டத்தட்ட அந்த மாதிரி தான். யாரையும் ஒன்று சேர்க்க முடியாது. நம்மளுக்கு வேலை இல்லாமல் இருக்கும், ஆனால் ஒன்று சேர்க்க முடியாது. ஆனால் இப்படி ஒன்று சேர்த்து எல்லாரும் ஒரு மகிழ்ச்சியா ஒரு நாளை கொண்டாடுறதுன்றது ஒரு மிகப்பெரிய ஆச்சரியமான விஷயம். இது தொடரணும். சஞ்சய் சொன்ன மாதிரி, சந்தோஷ் சொன்ன மாதிரி இது தொடரணும். நம்மளுக்குள்ள ஒரு ஒற்றுமை, ஒரு பாசம், ஒரு பாச பிணைப்பு. அப்புறம் நம்ம இல்லாம இது அதை தாண்டி ஒரு உடல் ஆரோக்கியம். நம்ம வாழ்க்கையில் ரொம்ப இழந்துடுறது இன்னைக்கு என்னன்னா விளையாட்டுன்றதை வந்து ஒதுக்கி வச்சிடுறோம். இன்னைக்கு நம்முடைய அவசர காலகட்டத்தில் நம்ம வந்து நம்முடைய ஆரோக்கியத்தை இழந்துடுறோம். இன்னைக்கு வந்து விளையாட்டுன்றது எவ்வளவு முக்கியத்துவம் அப்படின்றது உணர்த்துற மாதிரி ஒரு நிகழ்ச்சி ஏற்பாடு படுத்துறீங்க. இதை தொடர்ந்து செய்யுங்க. எங்களுடைய ஆதரவு எப்பயும் உங்களுக்கு இருக்கும். நன்றி, வணக்கம்.
அதனைத் தொடர்ந்து பார் அசோசியேஷன் லைப்ரரியன் அண்ணன் மோகன்ராம் அவர்களை ஒரு சில வார்த்தைகள் பேச அன்போடு அழைக்கிறோம்.
என்னையும் அழைத்து மகிழ்வித்த எல்லாருக்கும் மிக்க நன்றி.
அதனைத் தொடர்ந்து இன்று நடைபெற்ற விளையாட்டு திருவிழா, கடலூர் வழக்கறிஞர் குமார் சங்கம் நடத்திய விளையாட்டு திருவிழாவில் முதலாவதாக வெற்றி பெற்ற கிரிக்கெட் அணியின் வெற்றி பெற்ற ஏடிஎம் அணியின் கேப்டன் உயர் திரு சங்கர் அவர்களை அன்போடு அழைக்கிறோம்.
அதுதான் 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 அதுதான்.
பார் அசோசியேஷன் தலைவர் பார்த்தசாரதி அண்ணன் அவர்கள் கோப்பையை சென்னை வழக்கறிஞர் குமாஸ்தா சங்கத்தின் கேப்டன்.